ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 18வது வசனம். யாருனாலும் வாசிங்க.
பாவங்களை மன்னிக்கிறவன்
நீதிமொழிகள் 28:18.
உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான்.
உத்தமமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான்,
மாறுபாடான இருவழியில் நடக்கிறவனோ
மாறுபாடான இருவழியில் நடக்கிறவனோ அவற்றின் ஒன்றிலே விழுவான்.
அவற்றில் ஒன்றிலே விழுவான்.
ஒரு பெரிய பணக்காரன், கான்ட்ராக்டர்காரன், ஒப்பந்தக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பெரிய கான்ட்ராக்டர்காரன் வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கான். அது என்ன கான்ட்ராக்ட் அப்படின்னா, ஒரு ஜெயில், ஒரு பெரிய ஜெயில் கட்டணும். அதுக்கு எவ்வளவோ பணங்கள், கோடிக்கணக்கான பணங்கள் எடுத்து அழகான ஜெயில அழகுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஜெயில் கட்டணும். கைதிகளை கொடுமையான தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு ஜெயில் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவனோடு ஒப்பந்தம் பண்ணுறாங்க. அவன் அதுக்கு சம்மதிக்கிறான். சம்மதித்து பணங்களை கொடுக்கிறார்கள். பல வருடங்கள் ஆகிறது. பெரிய ஜெயில், ஒரு வெளிநாட்டில் நடந்த கதை. நிறைய பணம், கோடிக்கணக்கில் பணம் செலவழித்து அநேக வேலைக்காரர்களை வைத்து வருடக்கணக்காக அந்த ஜெயில் கட்டுறாங்க. கட்டி எல்லாம் ஃபினிஷிங் ஆகிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து அந்த அரசு அதிகாரிகள் வந்து என்ன செய்யணும், அதை பார்ப்பாங்க. சிபிஐ மாதிரி வந்து என்ன செய்வாங்க, பில்டிங்கை பார்ப்பாங்க. நம்மளுடைய பிளான் இருக்குல்ல, அந்த பிளான், நம்முடைய வரைபடம் மாதிரி இந்த ஜெயில் கட்டப்பட்டு இருக்கிறதா, செங்கல் சிமெண்ட் எல்லாம் கரெக்டாக கலவை பண்ணியிருக்காங்களா, கற்கள் எப்படி பதிச்சிருக்காங்க, எல்லாமே அவங்க பார்க்குறதுக்காக அதிகாரிகள் எல்லாரும் வந்திருக்காங்க. பணக்கார அந்த ஒப்பந்தர், இந்த கான்ட்ராக்ட் எடுத்தவரும் எப்படி இருக்காரு, ரொம்ப கம்பீரமாக சந்தோஷமாக இருக்கார். ஏன்னா இன்னும் அவருக்கு நிறைய பணம் என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அப்படி அவர் மிகுந்த மகிழ்ச்சியோடு நின்று கொண்டு இருக்கின்றார். எல்லாம் சோதித்து பார்க்குறாங்க. ஒரு என்ஜினியருக்கு திடீர்னு முகம் அப்படியே சுருக்குது. நிறைய இன்ஜினியர்ஸ் வந்திருக்காங்க. ஒரு இன்ஜினியருக்கு அப்படியே முகம் சுருங்கிட்டே இருக்குது. ஏண்டா அப்படின்ட்டு கான்ட்ராக்டுக்காரருக்கு எப்படி இருக்குது, மயக்கமே வர்ற மாதிரி இருக்குது. ஏன் என்னாச்சு, நல்லதானே கட்டணும், என்ன ப்ராப்ளம் தெரியலையே அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு என்ஜினியரை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு எல்லாம் அவங்க பார்க்குறாங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சரியாக பில்டிங் பண்ணலை. ஒரு சின்ன ஒரு கம்பியை வச்சு ஒரு அடி அடித்தா கூட அந்த அந்த ஜெயில் வந்து அப்படியே இடிஞ்சு விழுந்துருமா. அந்த அளவுக்கு ஒரு மோசமாக அந்த சிறைச்சாலை கட்டப்பட்டு இருந்தது. ஒப்பந்தக்காரர்கள், அந்த அரசு அதிகாரிகள் விரும்பின பிளான் படி அவங்க சொன்ன கலவை, இந்த கம்பியினுடைய கணம் எல்லாமே அவங்க நினச்ச மாதிரி இல்லவே இல்லை. அதனால் என்ன செய்தாங்க அப்படின்னா, அவர் மேலே இது சிறந்த முறையில் கட்டப்படவில்லை என்று அவர் மேல் குற்றம் சாட்டப்பட்டது. விசாரணை நடந்தது. கடைசியில் அவருக்கு தண்டனை கொடுத்தாங்க. அதே ஜெயிலில்.
அதே ஜெயிலில் அவர் என்ன செய்யணும்? அங்கே குற்றவாளியாக பல ஆண்டுகள் அங்கே இருக்க வேண்டும் என்று அந்த ஜெயில் அவரை ஏற்றுக்கொண்டது. உத்தமமாய் என்ன வாசிங்க நீதிமொழிகள் 28, உத்தமமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான்,
உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவனோ இரு வழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான்.
மாறுபாடான இருவழியில் நடக்கிறவனோ ஒன்றில் விழுவான். எப்படி இருக்கு நமக்கு? கஷ்டமாக இருக்குல்ல? எவ்வளோ பெரிய சிறைச்சாலை, எவ்வளோ பணம். உத்தமமாய் அதை செய்யாததுனால அவன் கட்டின ஜெயிலுக்கு அவனே போயிட்டான், அவனே போயிட்டான். இன்றைக்கி கர்த்தர் நம்மகிட்ட தான் விரும்புகிறார். உத்தமமாய் நம்ம என்ன செய்யணும்? நடக்கணும். இரு வழியில் நடக்கக்கூடாது. நம்மை பாதம் மாற செய்கிறதுக்கு நமக்கு ஒரே ஒரு எதிரி யார் தான்? சாத்தான் தான். அவன் மட்டும்தான் நம்முடைய வழியை மாற செய்வான். அதனால் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவருக்கு எவ்வளோ அந்த கதையை வாசித்துட்டு ஒரு நேரம் எனக்கு ஒன்றுமே ஓடலை. இப்படி யோசித்து பார்த்தேன், ரொம்ப கஷ்டம். அது எத்தனை அடி அங்குலம் அப்படின்னா 4 அடி அங்குலம், 4 அடி நீளம், 4 அடி உயரம். உட்காரவும் முடியாது, படுக்கவும் முடியாது, நிற்கவும் முடியாது. தரை எப்பவுமே எப்படி இருக்குமா? ஈரமாகவே இருக்குமா. மேலிருந்து ஒரு சொட்டு தண்ணி எப்பவும் விழுந்துக்கிட்டே இருக்குமா. தரை ஈரமாகவே தான் இருக்குமா. அப்போ அது எப்படி இருக்கும்? சீக்கிரமாக அவன் என்ன செய்வான்? இறந்துடுவான். அப்படிப்பட்ட ஜெயிலை கட்டின அவனுக்கு அந்த ஜெயிலை அவனுக்கு ஆயுசு வருகாயிற்று. ஏன்னா மாறுபாடான வழி, தவறான முடிவு, தவறான யோசனை செய்ததுனால. அருமையானவர்களே, தேவன் இன்றைக்கு நம்மிடத்துல இந்த ஒரு உத்தமமான ஒரு காரியம் நம்மகிட்ட இருக்கணும்னு விரும்புகிறார். இதை நீங்கள் மறக்கவே கூடாது. வீட்டில் போய் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு என்ன செய்யாது? மறக்காது. கிடைச்ச வெளிச்சத்தை உடனே என்ன செய்யணும்? நம்ம கடத்தணும். கடத்தும் போது அவங்களும் என்ன செய்வாங்க? அலாட்டாக இருப்பாங்க. சரி, இந்த மாதிரி காரியம்லாம் நமக்கு வரக்கூடாது, நம்ம அப்போ எவ்வளவு கரெக்டாக அந்த பூமியில் நம்ம வாழ வேண்டியது இருக்கிறது என்பது. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் தானியேல் 9வது அதிகாரம், அதில் 1லிருந்து நம்ம பார்க்குறோம். அதில் 3வது வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, உபவாசம் பண்ணி வெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து
நான் உபவாசம் பண்ணி வெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும்
தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும்.
தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி.
எதுக்கு அப்படின்னா, இவங்க ஜெயிலில் கைதிகளாக வந்திருக்காங்க. பாபிலோனில் இருந்துங்க கைதிகளாக வந்திருக்கிறார்கள். அதனால் அவங்க என்ன செய்தாங்க? முதலாவது அவர்கள் உட்கார்ந்து, முதல் என்ன செய்தார்? உட்கார்ந்து. நம்ம என்னதான் நடந்துக்கிட்டுலாம் ஜெபம் பண்ணாலும், ஓடிக்கிட்டே ஜெபம் பண்ணாலும், வேலை செய்துக்கிட்டே ஜெபம் பண்ணணும், இல்லைன்னு இல்லை. ஆனால் உட்கார்ந்து செய்கிறது வேறு தான். அப்படின்னா தான் நமக்கு அந்த இது கரெக்டாக கிடைக்கும். சில சமயம் நேற்று கூட நம்ம ஹெலன் வீட்டில் ப்ரேயர் நிறைய பேர் வரல. எதுக்காக வரல தெரியல. எவ்வளோ அலௌன்ஸ் பண்ணியிருந்தோம், அவங்க வரல. அவங்க உள்ளே வந்து ஒரு இது செய்திக்கு இது பண்ண நான் நெட்டு கிடைக்கவே மாட்டேன்ட்டு. வீட்டுக்குள்ளே நெட்டு வெளியே வந்தோடனே தான் நெட்டு கிடச்சி அந்த கான்டாக்ட் முடிஞ்சுது. அதே போல் எந்த இடத்துல இருக்கும்போது அவருக்கு முன்பாக உட்கார்ந்து அவரை நோக்கி பார்க்கும்போது தான் அந்த நெட்டு நமக்கு எப்படி இருக்கும், ஆண்டவருக்கு நமக்கும் சரியான ஒரு தொடர்பு கிடைக்கும். நம்ம உட்கார்ந்து இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். நான் ஒரு புக்கு படித்தேன், பாலைவன நீரோடைகள். அதில் அவர் எழுதியிருக்காரு, நீ ஏன் துக்கமாக திரிய வேண்டும் அப்படின்னு. கீழே அதுக்கு ஆன்சர் வந்து, பாவத்தை தவிர வேறு எதுவுமே உன்னை துக்கப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லவே இல்லை, எல்லாமே அவர் பார்த்து கொள்வார். ஏனென்றால் கவலைப்படாதிருங்கள் அப்படின்னு சொன்னவர் கவலைப்பட விடவே மாட்டார். கவலை மாதிரி தெரியும், ஆனால் அது சீக்கிரமாய் நம்மை விட்டு கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு. இப்போ தானியேலுடைய வாழ்க்கையில் அவர் என்ன அப்படின்னா உட்கார்ந்தார். அவர் பெரிய பிரதம மந்திரியாக பெரிய அதிகாரியாக இருந்தாலும் உட்கார்ந்து இருக்கிறது கஷ்டமா லேசா? கஷ்டம்தான். கொஞ்சம் அமர்ந்து நம்முடைய இருதயத்தை ஒருமனப்படுத்துறதுக்கு நம்ம எவ்வளவோ என்ன செய்யற கஷ்டப்படுறோம். என்றைக்கோ நடந்த சிந்தனைகள், என்றைக்கோ போயிட்டு வந்த கடை, என்றைக்கோ போயிட்டு வந்த கல்யாண வீடு, என்னது இல்லாமல் நமக்கு வெளியே காயப்பட்ட துணி, வாஷிங் மிஷினில் இருக்கிறது, சிங்கில் கிடக்கிற பாத்திரம், நாளைக்கு உள்ள காய்கறி, இப்படி எல்லாம் வரிசையாக என்ன செய்வாங்க, ஆமாம், கொடி பிடிச்சிட்டு வருவாங்க. அதெல்லாம் தள்ளி நீங்கள் தேவனோடு ஒரு ஐக்கியத்தை தேடுறதுக்கு தான் அவர் சொல்கிறாரு, உட்கார்ந்து தேவனாகிய கர்த்தரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட ஆரம்பித்தார். இன்றைக்கி நம்ம பாவரிக்கை செய்கிறோம், அதை தான் இதில் போட்டிருக்காரு. ஜெபங்களினாலும் விண்ணப்பங்களினாலும் நாம் அவரை என்ன செய்யணும், தேடணும், விண்ணப்பம் பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். தாவீது சொல்றார், என்னுடைய காரியத்தை நான் விவரித்து சொன்னேன். எப்படி சொன்னாரா? விவரித்து எடுத்து சொல்றார், விவரமா என்ன செய்யறாரு சொல்றார். இந்த மாதிரிலாம் எனக்கு இருக்குப்பா, நான் இப்படிலாம் பண்ணினேன்ப்பா, நான் இப்படிலாம் கொடுத்தேன்ப்பா, நான் இப்படிலாம் செய்தேன்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைகள்கிட்ட நம்ம பேச முடியல. உன்னை நான் எப்படி வளர்த்தேன் தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தேன் தெரியுமா, நான் உனக்காக என்னெல்லாம் செய்தேன் தெரியுமா, நான் ஒருத்தர் உனக்கு சொல்லாமல் இருக்கும்போது நான் எப்படிலாம் கொண்டுக்கிட்டு போனேன், அப்போ தான் நான் இப்படி ஒரு பொருத்தனை பண்ணினேன் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் நம்ம பிள்ளைகிட்ட, கணவன்கிட்ட. அதே போல் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகும்போது நாம் விவரித்து பேச வேண்டும். நம்முடைய எல்லாவற்றையும் சொல்லும்போது எப்படியாவது ஆண்டவர் மனது உருகுவார். நமக்கும் இருதயத்தில் கொஞ்சம் என்ன செய்யும், கசி. ஏன்னா இருதயம் வந்து இப்போதைக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் தான் கண்ணீர் வருது. சாதாரண இருக்கும்போது கர்த்தருடைய அவர் எவ்வளோ பாடுபட்டார் சிலுவையில், அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கிங்களா? அவர் மண்டையில் அவரை என்ன செய்தாங்க, கொட்டுனாங்க. ஆமாம், 4 அங்குலமா இதை, அதாவது 4 இன்ச்சு, இது 3 இன்ச்சு, இதுக்கும் 1 இன்ச்சு ஆணி தான் அவருடைய கையில் காலெல்லாம் அடித்த ஆணிகள். அதெல்லாம் நம்ம நினச்சி அவருடைய பாடுகளை தியானிக்கணும். இயேசுவின் பாடுகளை நம்ம தியானிக்கும் போது சாத்தான் கிட்ட வரவே மாட்டான். ரெண்டாவது, ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்முடைய பிள்ளைகள் நம்மளை பார்த்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துருக்கீங்க, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களுக்காக ஜெபம் பண்ணியிருக்கீங்க, நம்ம எங்களுக்காகவே நீங்கள் அவ்வளோ உபவாசம் இருந்திருக்கீங்கம்மா அப்படின்லாம் சொன்னாங்கன்னா அந்த தாய்க்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் என்னதான் செய்தீங்க, நீங்கள் அப்படிலாம் ஒன்றும் பண்ணலை, எல்லாரையும் மாதிரி தான் நீங்களும் வளர்த்தீங்க, எல்லாரும் குழந்தை பெற்ற மாதிரி தான் நீங்களும் பெற்றிருக்கீங்க, நீங்களும் வளர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தாய்க்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். அதே போல தான் நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே நீர் எனக்காக இவ்வளவாய் என்ன செய்தீர், பாடுபட்டீரே, இவ்வளவாய் ரத்தம் சிந்தினீரே. எனக்கு ரொம்ப இயேசுவினுடைய பாடுகள் அதில் நினைக்கும் போது இந்த விழாவில் ஈட்டி வச்சு குத்துனாங்க, கடைசி சொட்டு ரத்தம், அந்த ஒரு சொட்டு ரத்தம் இந்த உலகத்தில் எந்த மனுஷனுக்கு வருதோ அந்த மனுஷன் அன்னைக்கு ரட்சிக்கப்படும் போது ஆண்டவர் பூமியில் கால் வச்சிருவார், வருகை வந்துடும். அந்த ரத்தம் வெயிட்டிங்கில் இருக்குது. அந்த கடைசி மனிதன் யாரோ அந்த மனிதன் மேலே அந்த ரத்தம் தெளிக்கப்பட்டு அவன் ரட்சிக்கப்படுகிற அன்றைக்கு, பூரணப்படுகிற அன்றைக்கு ஏசப்பா அந்த உலகத்தில் கால் வச்சிருவாங்க. எக்கால சத்தம் ஊதப்படும். இப்போ நம்ம செய்ய வேண்டியது ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் அவரை தேட வேண்டும். பரிசுத்தமானாகிய தானியேல் சொல்றார், இதை தவிர நம்மை துக்கப்படுத்தது வேற ஒன்றுமே உங்களை ஒன்றுமே செய்யாது, பயமே படாதீங்க. இந்த தவறுகளை மட்டும் நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லிவிட வேண்டும். இவன் எப்படி இவ்வளோ பெரிய ஜெயிலை கட்டினவன் கூட அவன் சரியான முடி கட்டாமல் உத்தமமாய் செய்யாததுனால அதே ஜெயிலுக்கு கைதியாக அவன் போய்விட்டான். நம்ம வாழ்க்கையில் கூட யோசித்து பார்க்க வேண்டும், நான் ஏன் இந்த விஷயத்தில் கைதியாக கட்டப்பட்டு இருக்கின்றேன்? என்னுடைய இருதயத்தின் ஆழத்தை தோண்டி பார்க்க நம்ம ஆசைப்பட வேண்டும். எனக்குள்ள ரொம்ப பிடிக்கும், என்ன நம்மளையே தோண்டி ஆராய்ந்து பார்க்கிறது எப்படி பிடிக்கும்? ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு அதுதான். ஒரு அக்காட்ட சொன்ன ஒருத்தர் எனக்கு மனசுக்குள்ளே பயங்கரமான ஒரு இரிட்டேட். அப்போ நான் ஒரு அக்காட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நான் எங்கள் ஊரில் இருந்து ஸ்கூலுக்கு நான் பஸ்ஸில் போகணும். அப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். மனசில் கஷ்டப்படும் போது அந்த பஸ்ஸில் உள்ள கம்பியை பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ கூட்டத்தின் மத்தியில் உன்னுடைய பாவம் என்ன எனக்கு சொல்லுங்க சொல்லுங்கன்னு நான் இன்ன வரைக்கும் கேட்டது என் மனசில் இருக்குது அப்படின்னாங்க. அப்படியே ஆழமாக அப்படி கேட்பாங்களா? அவங்க கேட்டவுடனே நான் வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நான் அதை செய்யணும்னு இருந்தது எனக்கு. அருமையானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் உட்கார்ந்து நம்மளை எங்கேயோ இருக்க வேண்டியவங்க இன்னும் அந்த சரியான ஆசீர்வாதத்தின் இடத்தை நம்ம இன்னும் பிடிக்கலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம ஓரளவு நம்ம நல்லா இருக்கோம், இல்லைன்னு இல்லை. ஆனால் இதை விட ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயோ உலக பிரகாரமாகவோ இன்னுமே மேலான ஒன்றுக்கு வருவதற்கு நம்முடைய தவறுகளை நமக்கு தடையாக இருக்கலாம். அதனால தான் நீங்கள் ஆண்டவரை தேட வேண்டும், தேட வேண்டும். எப்படியா தேட வேண்டும். அடுத்த வசனம் வாசிங்க.
என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு
என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையையும் காக்கிற,
உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே.
கிருபையையும் காக்கிற உடன்படிக்கையும் கிருபையை காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான
கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே, தேவனே.
அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு அவர் கிருபையும் மகத்துவமுமான தேவன்.
மகத்துவமும் பயங்கரமான
சொன்ன மகத்துவம் பயங்கரமான தேவன். சொன்ன கண்டிப்பாக செய்வாங்க. அப்போ செய்யலை அப்படின்னா நம்மகிட்ட தான் என்ன இருக்குது, ஃபால்ட் இருக்கா தான் சொல்கிறார்.
ஆமென்.
பாவத்தை என் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஜெபம் பண்ணி பாவரிக்கை செய்து.
ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை
அப்போ ஜெபமும் என்ன செய்யணும், பண்ணணும், பாவரிக்கையும் பண்ணணும்.
செய்யணும், செய்யணும்,
அப்போ எப்போ பாவ அறிக்கை வரும்?
ஜெபம் பண்ணணும்.
ஜெபம் பண்ணும்போது. அப்போ நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கணும். நம்மளுடைய கஷ்டத்தினுடைய நிலைமைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பிக்கணும்.
சொல்லணும்.
இப்போ நம்ம சர்வீஸில் அட்டன் பண்ணுறோம். எப்போ ஜெபம் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் நீங்கள் முழுசுமாக ஜெபத்துக்குள்ளே போகணும். நீங்கள் அப்படியே ஜெபிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ நீங்கள் கேட்கணும், ஆண்டவரே என்னுடைய குறைகள் குற்றங்கள் உங்கள் பார்வையில் எனக்கு மறந்தது ஏதாயிலும் இருந்துச்சுன்னா இன்றைக்கே சரி பண்ணி நான் வீட்டுக்கு போகும்போது எனக்கு வெற்றி காத்திருக்கணும், எனக்கு அதிசயம் என்ன செய்யணும், காத்திருக்கணும். நிறைய பேர் நிறைய காரியத்தில் தான் நம்ம இருக்கோம், நானும் இருக்கேன். அப்போ நமக்கு அது தேவை என்றால் அதுக்கு நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு இப்படி சொல்கிறார். ஜெபம் பண்ண பிறகு பாவத்தை அறிக்கையிட்டு சொல், உங்கள் அன்பு கூர்ந்து இந்த கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு அவர் நமக்கு கொடுக்கிற உடன்படிக்கையை காக்கிறவர்.
கிருபையை
இந்த பயப்படாதே அப்படின்னு சொன்னோடனே அன்று பயப்படாதேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும், விசுவாசமாக இருக்கும். ஆனால் காரியம் சக்ஸஸ் ஆகாமல் இருக்கும். இது நடக்கலையே, இவ்வளோ நாள் ஆகிட்டு, சில சமயம் வருஷங்களை எண்ணும்போது ஏன் இவ்வளோ வருஷம் ஆகியும் நடக்கலை அப்படிங்கும்போது சரியான இந்த பாவ அறிக்கைக்குள்ளே வரல. நீங்கள் எரேமியா 4:1 வசனம் வாசிங்க. எரேமியா 4வது அதிகாரம் 1வது வசனம்.
இஸ்ரவேலே, நீ திரும்புவதற்கு மனதாய் இருந்தால்
இஸ்ரவேலே, நீ திரும்புவதற்கு மனதாய் இருந்தால் என்னிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் சொல்கிறார்.
என்னிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் சொல்கிறார். நீ உன் அருவருப்புகளை என் பார்வை நின்று அகற்றிவிட்டால் நீ இனி அலைந்து திரிவதில்லை.
நீ உன் அருவருப்புகளை என் பார்வை நின்று அகற்றிவிட்டால் நீ இனி அலைந்து திரிவதில்லை. அப்போ இஸ்ரவேலே, உனக்கு மனம் திரும்பணும்னு நீ நினைக்கியா, என்னிடத்துல திரும்பு. அந்த டேனிங் அது எப்படி இருக்கணும் அப்படின்னா சரியான திரும்புதலாக இருக்க வேண்டும். இன்றைக்கி நான் சர்ச்சுக்கு போனேன் சாயங்காலம். இங்கே பாதை அடைச்சிருக்குன்னு நினச்சிட்டு குறுக்கால போனேன், இந்த பக்கம் போகல, அடுத்த ரோட்டில் போனால் ரொம்ப ஈஸியாக நேரே சர்ச்சுக்கு போயிடலாம். அப்படி அங்கே போகவே முடியாது. பள்ளிக்கூடத்து தெருவில் அங்கே பயங்கரமாக. அப்போ அங்கேருந்து ஒருத்தங்க சொல்கிறாங்க, ராணி மோகன் இங்கே வர முடியாதாக்கா அப்படி போங்கன்னு. இப்போ இங்கே வரைக்கும் வந்துட்டு திருப்பி சுற்றி அடுத்த பாதைக்கு போய் பள்ளிக்கூட தெருவு அங்கே போயிட்டு அதுக்கு பிறகு சர்ச்சுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு இடுப்பே வலிச்சிட்டு. அதுக்கு பிறகு இது சந்திரா இருக்கான், அவங்க வந்து சர்ச்சிலேருந்து வெளியே வந்தாங்க. நான் உள்ளே போகிறேன், அவங்க வெளியே வராங்க. அவங்க இந்த ரோட்டில் வராங்க. ஐயோ, இந்த ரோடு நம்ம ரோடு எப்படி தான் இருந்திருக்கு, திறந்து தான் இருந்திருக்கு, நான் இன்னும் அடைச்சிருக்குன்னு நினச்சிட்டு திருப்பி அங்கேருந்து இப்படி வந்தேன். அப்போ என்னுடைய டேர்னிங் எப்படி இல்லை, சரியில்லை. நான் இங்கே என்ன செய்திருக்கணும்? ஆமாம், இங்கே அடைச்சிருக்குன்னு இல்லைன்னா இந்த ரோட்லேயே நான் என்ன செய்திருக்கணும், போயிருந்துருக்கோம். எல்லா இடத்துலையும் வேலை நடக்குது. இதை நான் கவனித்து பார்த்துருக்கலாம். சரியான திரும்புதல் இல்லாததுனால எத்தனை ரோடையும் தாண்டி கஷ்டப்பட்டு போய் எனக்கு டைம் ஆயிடுச்சு இங்கே வரணும் அப்படிங்கிறதுக்கு. நம்ம கோயிலே நிறைய நேரம் ஜெபம் பண்ணிட்டு பண்ணணுன்ட்டு போனேன். ஆண்டவருடைய கிருபையினால் என்னை சுற்றி வளைச்சதுனால. அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்கு திரும்பணும் நீ நினைக்கியா, இஸ்ரவேலே நீ என்னிடத்துல திரும்பு, சரியான திரும்புதல் இருந்துச்சுன்னா நீ அலைந்து திரிவதே இல்லை. ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு வசனம். இஸ்ரவேலே நான் திரும்பணும்னு நினச்சேன்னா சரியான டேர்னிங்கில் வா, நீ அலைஞ்சே திரியவே மாட்டேன்.
திரும்புகிறதற்கு மனதானால்
எந்த காரியத்திலையும் அலைஞ்சு திரியாத ஒரு இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். அது முக்கியமாக சிந்தனை. நம்ம எதில் வாழ்கிறோம், நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன், சிந்தனை உள்ள அறைகளில் நம்ம வாழ்கிறோம். சிந்தனையாக நிறைஞ்ச ஒரு அறையில் தான் நம்ம இருக்கோம். நம்ம எப்பொழுதும் சிந்தனை என்ன செய்துக்கிட்டு இருக்கோம், ஏதாவது வந்து கொண்டே இருக்கும். நல்லது வந்தால் ஏற்றுக்கிடலாம், கெட்டது வந்தால் என்ன செய்யணும், வெளியே போக சொல்லிடணும். இப்போ உடன்படிக்கை கிருபையை காக்கிற மகத்துவ பயங்கரமான தேவன் தான். அவர் நமக்கு வாக்கு கொடுத்தால் அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஐந்தாவது வசனம், நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராய் இருந்து துன்மார்க்கமாய் நடந்து கலகம் பண்ணி இந்த கற்பனைகளையும் நியாயங்களையும் விட்டு அகன்று போனோம்.
நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராய் இருந்து துன்மார்க்கமாய் நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய நியாயங்களையும் விட்டு விட்டு அகன்று போனோம்.
நாங்கள் பாவம் செய்தோம். இதில் எத்தனை இடத்துல வருது தெரியுமா அந்த பாவம் செய்தோம், பாவம் செய்தோம், பாவம் செய்தோம். ஆனால் நம்ம அதை நம்ம மெயின் பாயிண்டாக என்றைக்குமே வச்சுக்கிடணும். என்ன தவறாக இருக்கும், என்ன பாவமாக இருக்கும், எதனால் இப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு செகண்டு நீங்கள் ஏசப்பட்ட டேர்னிங் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே ஆண்டவர் அதை சரி பண்ணி அடுத்த லெவலுக்கு நம்மளை கண்டிப்பாக கொண்டு போயிடுவாங்க. நிறைய பேரை பார்த்துருக்கேன், அநேக புஸ்தகத்தில் நான் பார்த்துருக்கேன். ஒரு புக்கில் நல்ல ஒரு ஊழியக்காரர், எனக்கு அவர் மறந்துட்டு, அவர் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னால் அவருக்கு எப்போவுமே உடன் ஊழியர்கள் கூட இருப்பாங்களாமா. அப்போ அவர் முழங்கால் படிக்கிட்டு ஜெபிக்கும்போது, தேவனே இன்று இந்த இரவில் என்னுடைய கரத்தில் வைக்கிறேன், ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னிச்சு அப்புறம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திப்பாராம். அப்போ அவங்களாம் சொல்லுவாங்களாம், அப்படி சொல்லாதங்க, திடீர்னு இன்றைக்கி நீங்கள் டெத் ஆகிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லுவாங்களா. எப்போ 60 வயசில் 55 வயசில் அப்படியே சொல்லுவாராம். என்னாலும் அவருடைய கடைசி ஜெபம், இந்த நிமிஷம் வரைக்கும் என்னுடைய தவறுகள் இருந்தால் என்னை மன்னித்து கொள்ளுங்கள், அதுக்கப்புறம் என்னை எடுத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொன்னாராம். 93 ஆண்டுகள் அந்த 93வது ஆண்டு அவர் சாகுற அன்னைக்கும் அதே ப்ரேயர் பண்ணியிருந்தார். அதை அவனுடைய உடன் ஊழியர்கள் எழுதியிருந்தார்கள். அதை நான் பார்க்க இன்றைக்கு படிக்கும்போதும் ஆண்டவர் சமூகத்தில் அன்றைக்கி அந்த புக்கில் படித்ததை சொல்லுவேன், ஆண்டவரே இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு ஒரே ஒரு ஆள்கிட்ட நான் ஒப்புரவாக வேண்டியது இருக்குது. அவங்க இந்த ஊரில் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு 25-30 வருஷத்துக்கு முன்னால், அதாவது மன்னிப்புன்னு கேட்க வேண்டியதில்லை, ஆனால் ஒரு சரிப்படுத்த வேண்டியது ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்க வந்து என்னை பார்க்க வருவேன்னு சொல்லியிருந்தாங்க. வர்றதுக்குள்ளே நான் சர்ச்சுக்கு போயிட்டேன். அதான் அந்த காரியம். நான் சர்ச்சுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே அவங்க வந்திருக்காங்க. வந்தவங்க நான் இல்லை அப்படின்னோடனே வேறு சபைக்கே போயிட்டாங்க. நம்மளை விட்டு எல்லாமே போயிட்டாங்க டோட்டலாக. நான் அது இன்னுமே அவங்ககிட்ட ஷேர் பண்ணலை. எதுக்கு நீங்கள் நான் உங்களுக்காக தான் நான் சர்ச்சில் போய் ஃபஸ்ட்டு ஜெபம் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டில் வந்து உங்களுக்காண்டி ப்ரேயர் பண்ணலாம்னு நினச்சேன். அவங்களுக்கு ஏதோ பிறந்த நாள் அன்றைக்கி. அதனால அவங்க அப்படியே போய் என்னை விட்டு கம்ப்ளீட்டாக அவங்க விலகி போயிட்டாங்க. ரொம்ப எனக்கு மனசுக்கு அது அப்படி நினைக்கும் போதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நான் ஒரு நாள் ஃபோனில் பேச தான் செய்துக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் நேரில் ஒரு நாள் வரும்போது நான் அப்படி நீங்கள் வரும்போது நான் உங்களை பார்க்கக்கூடாதுன்னு போல் நான் ஃபஸ்ட்டு சர்ச்சில் போய் ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு வந்த அப்புறம் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லலை இன்னும் வரைக்கும். அதை சொல்லணும். அப்புறம் சொல்லுவேன், ஆண்டவரே அவங்ககிட்ட நான் அந்த ஒப்புரவாகுதல் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், வந்துடாதீங்க நடுவில். அவ்வளவு கவனமாக இருக்கார். ஒரு நாள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் வந்து இது கையில் பணம் வச்சுருந்தேன், 3000மோ 4000மோ வச்சுருந்தேன். இங்கே கிருபட்ட சொன்னேன் நான் அதில் வந்து தசம பாகம் வச்சுட்டேன்னா வைக்கலையா அப்படின்னு நினைவே இல்லை எனக்கு. இல்லாட்டா நான் உடனே எழுதிடுவேன். இப்போ என் பையன் எனக்கு ரூபா தரேன் அப்படின்னா நான் அதில் உடனே தசமபாகம் எடுத்து வச்சுட்டு எழுதிடுவேன். பணம் தந்தான் தசமபாகம் வைத்து விட்டேன் அப்படின்னு எழுதுவேன். அது எழுதவே இல்லை. அப்போ நான் பார்க்குறேன் டைரியில் எழுதலை, தசமம் வைத்து விட்டேன்னு எழுதலை. அப்போ நம்ம வச்சிருப்போம் ஒரு வேளைன்னு ஒரு மனசு இல்லை வச்சிருக்க மாட்டோம் அப்படின்னு. கடைசியில் நான் சொன்னேன், வச்சாலும் சரி வைக்கட்டும் சரி, என் அப்பனுக்கு நான் இந்த 3000 ரூபாயோ 300 400 கொடுக்குறதுல என்ன இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அது எவ்வளோ பணம்னு ஞாபகம் இல்லை. அந்த பணத்தை எடுத்து தசம பாகம் மணிப்பர்ஸை திறந்து உள்ளே வச்சு லாக் பண்ணியும் அந்த பயம் அப்படி கேட்டுச்சு சத்தம் வலது பக்கம். அந்த பயம் முடிங்க இருக்கட்டும், அந்த பயம் இருக்கட்டும். அப்படின்னா என்ன செய்து இருந்திருக்கேன்? வைக்காம தான் இருந்திருக்கேன். எப்பா ரொம்ப நன்றிப்பா, இவ்வளோ பக்கத்தில் இருக்கீங்க. அது ஒரு 300 ரூபாயா இருக்கட்டுமா, 400 ரூபாயா இருக்கட்டுமா, உன் பிள்ளைக்கு நான் 4 கோடி கொடுப்பேன், உன் பிள்ளைக்கு நான் 4 லட்சம் கொடுப்பேன், 40 கோடி கூட கொடுப்பேன். ஏன்னா அவர் அப்படி தான் சொல்கிறார், நீ தசம பாகத்தை என் பண்டகசாலைக்கு கொண்டு வா, நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் நீ ஆசீர்வதிப்போனா இல்லையே என்று சோதித்துப்பார். சும்மா நமக்கு இருக்கிற பணத்தில் எடுத்து நம்ம கொடுக்கோம் செய்கிறோம் ஊழியத்துக்கு அப்படின்லாம். அதை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது தசம பாகம் தான்.
இந்த கணவர் 170 ரூபா கொண்டு வருவாங்க. 170 ரூபாயை கையில் தருவாங்க. தரும்போது அவங்க சொல்லுவாங்க, என்ன தசம வாங்கிடு, தசம வாங்கிடு. ஒரு கிலோ முறுக்கு 20 ரூபா. நான் 170 ரூபாயில் எவ்வளோ அவங்க சொல்லுவாங்க, 20 ரூபாய்க்கு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன் 20 ரூபாய்க்கு 170 ரூபா 17 பைசா தானே அப்படின்ட்டு சொல்லுவேன். 20 ரூபாய்க்கு ஒரு கிலோ முறுக்கு வாங்கிடலாம், ஒரு வாரம் பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு முறுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு இப்படி தான் சொல்லுவாங்க. எடு எடு ஃபஸ்ட்டு தசமமாக எடு, என் கண் முன்னால் எடு அப்படிம்பாங்க. எடுத்து வச்சாதான் கர்த்தர் எவ்வளவோ ஆசீர்வதிச்சிருக்கேன் அன்றைக்கி பிள்ளைகளை. நினைப்பு எனக்கு அப்படி அன்றைக்கி சொல்கிறார், அந்த பயம் இருக்கட்டும். அப்போ தசம பாகம் என்று நம்ம எடுத்து வைப்பதில் ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்க தான் செய்யுது. நீங்கள் எவ்வளோ கொடுக்கீங்க, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. இதுன்னு ஒன்று உங்களுக்கு இன்றைக்கி 5000 ரூபா வந்திருக்குன்னா 500 ரூபா நீங்கள் எடுத்து தனியாக அதுக்குன்னு வச்சிடணும். என்ன வழி நடத்தினவங்க சொல்கிறாங்க, யாரும் சில்லறை கேட்டால் கூட அதுலேருந்து எடுத்து கொடுக்க மாட்டாங்களாம். அது அதுக்கப்புறம் திறக்கவே மாட்டாங்களா. ஆலயத்துக்குன்னு காணிக்கைக்குன்னு இல்லை, ஒரு ஏழைக்கு ஒரு பைபிளுக்கோ தான் திறப்பனே ஒழிய மற்றபடி சில்லறை கேட்டால் கூட அதுலேருந்து நான் எடுக்கவே மாட்டேன். இன்றைக்கு அவங்க பிள்ளைங்க கோடீஸ்வரங்களாக இருக்காங்க, ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்காங்க. அங்கே என்னை நடத்தும்போது நான் அங்கே போயிருக்கேன். எவ்வளவோ கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிச்சிருக்கார். இன்றைக்கி ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் இப்படியான சில தவறுகள் இருந்தால் அதை மன்னிக்க கேட்க வேண்டும். அப்பொழுது அவர் உடன்படிக்கையை காப்பார். அப்படி நியாயங்கள், நம்ம நியாயங்களை விட்டு நம்ம அகன்று போனோமா? 6வது வசனத்தை வாசித்து அப்புறம் 8 வாசிங்க, நம்ம முடிக்கலாம்.
உமது நாமத்தினாலே.
8 வாசிங்க. ஆண்டவர்
ஆண்டவரே, உமக்கு விரோதமாக பாவம் செய்தபடியால் நாங்களும் எங்கள் ராஜாக்களும் எங்கள் பிரபுக்களும் எங்கள் பிதாக்களும் வெட்கத்துக்குரியவர்களானோம்.
9
அவருக்கு விரோதமாய் நாங்கள் கலகம் பண்ணி அவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரரை கொண்டு எங்களுக்கு முன்பாக வைத்த அவருடைய நியாய பிரமாணங்களின்படி நடக்கத்தக்கதாக நாங்கள் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடாமற் போனோம்.
வைத்த ஆண்டவர் ஊழியக்காரரை கொண்டு சொல்லுகிறார், தீர்க்கதரிசிகளை கொண்டு சொல்லுகிறார். எல்லாரும் சொல்லணும். இன்றைக்கு நம்ம வெக்கப்படக்கூடிய காரியம் நமக்கு வருது அப்படின்னா நம்மளுடைய தவறுகள் தான். ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் ரட்சிக்கப்பட்டால் கூட அந்த வீடு கண்டிப்பாக ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு நபருக்காக ஆபிரகாமுக்காக ஆண்டவர் லோத்தை ஆசீர்வதிச்சார். அதனால உங்களுக்காக செய்வார். நம்ம சரியாக இருக்க வேண்டும். நம்ம நிமித்தமாக எந்த இடர்பாடு குடும்பத்தில் வர சம்மதிக்கவே கூடாது. அதே சமயத்தில் என் நிமித்தமாக என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட நான் ஆண்டவருடைய சமூகத்தில் தரப்பில் நிற்பேன். இந்த வெட்கம் எங்களுக்கே உரியது. ஏன்னா நாங்கள் தவறு செய்ததுனால. இப்போ சொல்கிறாரு, நாங்கள் அவருடைய தீர்க்கதரிசிகளை ஊழியக்காரர்களை அனுப்பியிருந்தோம், நாங்கள் உமக்கு என்ன செய்யலை, செவி கொடுக்கல. 10வது வசனம் வாசிங்க.
ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில்
ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில்
இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு.
இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. இன்றைக்கி நம்ம அதான் ஆண்டவர்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்க போகிறோம். ஆண்டவரே, எந்த ஒரு தவறு என்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நான் இப்படி தசம்பாகம் அப்படி நான் கொடுத்ததில்லை, நான் உட்கார்ந்து என்னுடைய பாவத்தை அறிக்கை செய்ததில்லை, நான் அதிகமாக ஜெபம் பண்ணினது இல்லை. ஜெபத்தை நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் அதிகரிக்கணும். ரொம்ப ஜெபம் அப்படின்லாம் இப்போ இல்லை. வாக்குத்தத்தங்களை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க, அந்த ஜெபம்லாம் இல்லை. எவ்வளோ ஷார்ட்டாக ஜெபம் பண்ணணுமோ அவ்வளோ ஷார்ட்டாக ஜெபம் பண்ணாதான் கைக்கு மைக்கு வரும். அப்போ நம்ம தனி ஜெபத்தில் அப்படியே சமூகத்தில் இருதயத்தை ஊற்றி என்ன செய்யணும், அப்படியே பரலோகமே அசைகிற மாதிரி நம்ம ஜெபிக்கணும். முன்னால் அப்படி இருந்திருப்பீங்க, இப்போ அது என்ன செய்யுது, அப்படியே நாள்பட சில பாடுகள் சில கஷ்டங்கள் வர்றதுனால அது குறையுது. குறைய விடக்கூடாது. ஏன்னா நம்ம கடக்க வேண்டிய பாதையில் ஜெபந்தான் நம்மளை நீட்டி நம்ம பாதையை சீக்கிரமாக கடக்கிறதுக்கு ஜெபங்கிறதான். எப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பு நம்ம வைக்கமோ அப்படியே ஜெபிக்க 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 தான் நம்ம அதை விட்டு கடந்து செல்ல முடியும். ஜெபந்தான் கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஜீவன், உயிர் நாடி என்னதுதான் ஜெபந்தான். அதனால் ஒவ்வொரு நாள் யோசித்து பாருங்க, நான் எவ்வளவு ஜெபம் பண்ணேன், எவ்வளவு நான் பாவத்தை தேவனிடத்துல சொன்னேன், என்னை மன்னிச்சுக்கிடுங்க, எனக்கு இந்த காரியத்தில் ஒரு வெற்றியை தாங்க, நாங்கள் வெட்கப்படவே கூடாது, எல்லாவற்றையும் சரி பண்ண இயேசுவால் முடியும். நான் அடிக்கடி நினைப்பேன், கர்த்தர் மோசையை செங்கடலில் என்ன பிளந்தார், பிளந்தாக்களே இருக்குதா? மூடிட்டு. யோர்தானை பிளந்தார், பிளந்தே இருக்கா? மூடிட்டு. அப்போ நமக்கு விரோதமாக நம்முடைய கஷ்டங்கள் வருது, ஆனால் அது மூடணும் இல்லை, அது திறந்தே இருக்கக்கூடாது. அப்போ அது மூடுவதற்காக அவருடைய பாதத்தில் தயவாய் கெஞ்சி இறங்கணும். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாம். செல்வி அந்த பாட்டில் நமக்கு அப்படிதான் பாவங்களையெல்லாம் அவர் சமுத்திரத்தின் ஆழத்திலே போடுகிறார். ஆண்டவரே, நீங்கள் எங்களை ஆசீர்வதிப்பதற்கு தடையாக இருக்கிற எங்களுடைய என்ன காரியம் நம்ம அதிகமாக தேவன்கிட்ட சொல்லிகிட்டே புலம்பிகிட்டே இருக்கோமோ அந்த காரியம் நிறைவேற எங்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னித்து விடுதலையாக்கும் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபம் செய்வோம். கண்டிப்பாக தேவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை விடுதலையாக்கி நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மள பாவம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருக்கும். அதனால நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்தால் நம்மை மன்னித்து நம்மை ஆசீர்வதிக்க தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார்.